ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் வந்துலாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. ஊர்லலாம் பொறி கிடைக்கும், ஆனால் இங்கே கிடைக்காது. அதனால் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு, கொஞ்சம் வெல்லம், அது கூட கட் பண்ணி வச்ச தேங்காய், கொஞ்சோண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு சால்ட்டு, அவ்வளோதான். லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூணு விளக்கு செஞ்சு வச்சுட்டோம் மாவுலேயே. அதுக்கப்புறம் புடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு வேக வச்சாச்சு. அப்புறம் தீபத்துக்கு வந்து என்னென்ன வேலையோ அதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நானும் என் பொண்ணும் விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் எல்லாமே அவங்களே செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மாவு விளக்கு சூப்பராக வந்துச்சு, விளக்கு போட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வாசலில் வந்து விளக்கு வைக்கிறது என் பையனும் பொண்ணும் வந்து அவங்களே வந்து விளக்கு எல்லாமே வச்சுட்டாங்க. அவள் தீபாவளிக்கு வாங்கின வெடியெலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க, அதையும் வந்து வெடித்தாங்க. நைட்டு டின்னருக்கு வந்து திணை அரிசி வாங்கி வச்சுருந்தேன். அதில் வந்து பொங்கல் செஞ்சுட்டு அப்படியே வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.